Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை அன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் வந்து நம்ம மீன் வாங்கிட்டு வந்தோம். என்ன ரேட்டுக்கு வாங்கினோம், அதை என்ன சமைக்கிறோம், அப்புறம் ஹார்பர் பீச்சில் மீன் வாங்க போகும்போது நடந்த இதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தது, தூத்துக்குடி ஹார்பர் பீச் போகலையா, மீன் வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளுக்கு ஒரு 2 மாதம் ஆயிருக்குங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ தான் மீன் வாங்க நாங்கள் போயிருக்கோம், சின்ன சான்ஸ் கிடச்சதுனால. ஆனால் இப்போ நாங்கள் போன நேரம் ஏலம்லாம் விடலை. நிறைய பேர் இந்த வெள்ளத்துலேருந்துலாம் பிடிச்சிட்டு வந்த மீன் வந்து வலையிலேருந்து எடுத்துப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அங்கே வச்சு கூறு வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் பயங்கரமான ரேட்டுங்க, எதிர்பார்க்கவே இல்லை, சரி ரேட்டு. நாங்கள் வாங்க போனது நெத்திலி மீன். நெத்திலி மீன் சாப்பிடணும்னு கொஞ்சம் ஆசையாக இருந்தது. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் காலையிலே மாங்காய் அது தேவையான காயெல்லாம் வாங்கி வச்சுட்டு சரி நெத்திலி மீன் வாங்கிடலாம் அப்படின்னு பிளான் போட்டு போயிட்டோம். ஆனால் பயங்கர ரேட்டாக இருந்தது.
400 ரூபா ஒரு.
ஒரு 400. நண்டு?
நண்டுக்கு 100 ரூபா தருங்க.
100? எவ்வளோ?
100 ரூபா.
100 ரூபாயா? போடுங்க, இந்த இறாலும் சேர்த்து போடுங்க.
ஆ? இறாலுக்கு ஒரு இறால் தான்.
வேறு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி மீன் அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி போனதுக்கு மட்டும் ஏதாவது மீன் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கலவு மீன் இருக்குது பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க, அந்த மீன் தான் ரேட் கேட்டோம். 300 ரூவா சொன்னாங்க. அப்புறம் 200 ரூவாய்க்கு விலை குறைச்சி எப்படியோ நல்லமாக கொடுத்தாங்க. அந்த மீன் தான் வாங்கினோம். சரி போனதுக்கு மட்டும் வாங்குவோம், நமக்கு நெத்திலி மீன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதிர்பாராத விதமாக ரிட்டன் திரும்பி வரும்போது ஒரு ஃபைபர் போட்டில் வந்து நெத்திலி மீன் இறக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அந்த மீனை எட்டி பார்க்கலங்க, நெத்திலி மீன் அப்படின்னு மட்டும் தெரியும். எங்கள் வீட்டுக்காரங்க தான் போய் ஒரு 50 ரூபாய்க்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஹார்பர் பீச்சுக்கு மீன் வாங்க வந்தோம். நெத்திலி மீன் வாங்கலாம்னு ஆசையோடு வந்தோம். ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. அந்த மாதிரி மீனே கிடைக்கல. மீனெல்லாம் சரியான ரேட்டு. ஏதோ ஒரு மீன், கலப்பு மீனை ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
எவ்வளோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ். நம்ம நெத்திலி மீன் வாங்க வந்தோம், கிடச்சிட்டு ஒரு போட்டில் கொண்டு இறக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வாங்கிட்டோம். இங்கே மீன் ஏலம் விடுறது ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான கூட்டங்க. அந்த ரேட்டு தாறுமாறாக போய்கிட்டு இருந்தது. நாங்கள் 200 ரூவாய்க்கு வாங்கின மீனெல்லாம் 400 ரூவா 500 ரூவா ரேட்டில் போய்கிட்டு இருந்தது. ஆனால் ஏதோ எங்களுக்கு நல்லமா வாங்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக சுற்றி வீடியோ எடுக்க முடியல உள்ளே போய். அதனால் சரி எடுத்த வரைக்கும் போதும்னு சொல்லி வீட்டுக்கு ரிட்டன் அடிச்சிட்டோம். இவ்வளோ மீன் தாங்க 50 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களாம். எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு சின்ன பிள்ளை ஆசைப்பட்டது, கொஞ்சம் கொடுங்க குழம்பு வைக்கணும் அப்படின்னு உடனே கொடுத்துருக்காங்க. சரி பாவம் பொழைச்சி போட்டுன்னு நினச்சி கொடுத்தாங்களே என்னன்னு தெரியல. ஆனால் நான் மீனை பார்க்கவே இல்லைங்க. எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். ஏன்னா இது ஐர மீன் குஞ்சு மாதிரி இருந்தது. கழுவுறதுக்கு நான் பட்ட பாடை சொல்லவே வேணாம். குழம்புக்கு போடுற மீனை மட்டுமே நான் 3/4 மணி நேரம் க்ளீன் பண்ணேன். அந்த தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மண்சட்டியில் வச்சு தேய்ச்சாலே போதும், க்ளீன் ஆயிரும். இருந்தாலும் அப்புறம் பொரிக்கிறது கொஞ்சம் மீன் இருந்ததில்ல, அது எல்லாமே சேர்ந்து ஒரு 2-2.5 மணி நேரம் ஆச்சு. கால் வலிக்கு நின்று க்ளீன் பண்ணேன். அப்புறம் என் மனசில் நினச்சிட்டே இருந்தேன், ஏய் நீ என்னமோ நெத்திலி மீன் கேட்ப, நெத்திலி மீன் கேட்பேன்னு என் மனசுக்குள்ளேயே என்னையே திட்டிக்கிட்டே மீன் க்ளீன் பண்ணாங்க.
உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து இந்த ஐர மீன் குஞ்சு மாடலில் தான் இருந்தது. அப்புறம் குழம்பு வைக்கிறதெல்லாம் டீட்டெயில் எடுக்கலாம் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இந்த குழம்பு வைக்கிறத மாங்காய் போட்டு சூப்பராக குழம்பு வச்சாச்சு. நல்லா இருந்தது. ஒரு விஷயம் சொன்னார், கஷ்டப்பட்டு நான் அந்த இவ்வளோ மீன் இது பண்ணதுக்கு ஒர்த்தாக இருந்துங்க. குழம்பும் சரி ஃப்ரையும் சரி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் ஃப்ரை பண்ணோம். இது வந்து நம்ம தனித்தனியாக ஃப்ரை பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ணேன், எப்பவும் போடுற மசாலா கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். அன்றைக்கி சால மீன் ஃப்ரை பண்ணதில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இவ்வளோ எண்ணெயில் நீங்கள் பொரிச்சிங்கன்னா போய் சேர வேண்டியதான் அப்படின்னு. நான் கம்மியாக தான் ஆயில் ஊற்றிருந்தேன். எப்பவும் நான் இதை விட கம்மியாக ஊற்றுவேன். அன்றைக்கி எப்போ எதே செய்ய கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சி. நாங்கள் எப்பவும் ஃப்ரை பண்ணலாம் சாப்பிட மாட்டோம், எப்போமாவது ஒரு நாள் தான் நடக்கும் இந்த கூத்து. நம்ம சாப்பிடாம இருந்தால் மட்டும் நமக்கு போய் சேராமையாங்க இருக்க போகிறோம். பிறந்தாச்சுன்னா எல்லோரும் ஒரு நாள் போய் சேர வேண்டியது தான், வேறு என்ன செய்ய. ஆனால் இப்படி செய்யும்போது நல்லா முறுமுறுன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அன்றைக்கி சமையல் செம்ம சூப்பராக இருந்தது. இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம் இன்னொரு அழகான வீடியோவில்.